தெரியலைங்க கதை. ராமாயண கதையில சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை. சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனார். ஏன்னா இவர் தான் வில்ல முறிச்சிட்டார், இவருக்கு தான் கொடுக்கணும். ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம். எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே. எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவன் நம்பவே மாட்டார். எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல, 10 கேட்டு பழுதில்லை, என் பொண்ணளவு இல்லை, இருந்தாலும் இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரம்மா இல்ல, மகள் தான் எப்போ. அப்ப ஜனகருக்கு ஒரு சின்ன தயக்கம். இவ்வளவு அழகா இருக்காரு, வில்ல முறிச்சிருக்காரு, ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார். அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும்? ஒரே ஒரு தயக்கம் தான். ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள். அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல், மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு, இருக்கும் தானே, நியாயம் தானே. அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார், தயரதனுடைய பையன்தான், ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகின்றார். ஒரு கேள்வி கேட்காம அலறி அடிச்சுட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர். ஏனென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான். இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய மாணவர் விவேகானந்தர், விவேகானந்தரனுடைய மாணவி சகோதரி நிவேதிதா, நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார். இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும். சகோதரி நிவேதிதா, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றதுக்கு எனக்கு 100 கதைகள் இருக்கு, ஆனா நேரம் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள். சுவாமி விவேகானந்தா கேந்திரம் வழங்குகின்ற இந்த பெண்ணொளி சங்கமம் நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையிலே இருக்கின்ற சகோதரி உமாஸ்ரீ அவர்களே, கனிமொழி அவர்களே, அரங்கத்திலே அமர்ந்து என்னை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னை போன்ற பேச்சாளர்களுக்கு முன்னோடியாய் இருக்கின்ற வாசுகேகா அவர்களே, கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இருக்காங்களா? அக்கா இருக்காங்க.
என்னுடைய அன்பு தங்கை சத்தீஸ்கரிலிருந்து வந்திருக்கிற சங்கீதா IAS அவர்களே, நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த சகோதரி கவிதா அவர்களே, அரங்கத்திலே இருக்கின்ற சகோதரிகளே, தாய்மார்களே, குழந்தைகளே, எல்லாருக்கும் பணிவன்பு கலந்த வணக்கம். எனக்கு முன்பு, நான் பேசுவதற்கு முன்பு வாசுகி அக்கா அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். பெண்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லுவதற்கு அவரை காட்டிலும் வேறு ஒரு பேச்சாளர் தமிழ்நாட்டில் கிடையாது. அவருடைய ஆளுமை, அவருடைய குரலின் கம்பீரம், மேடையில் தன்னை எப்படி நிர்வகித்துக் கொள்ளுகிறது என்கின்ற அந்த ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் அவரை பார்த்து நாங்கள் தெரிந்து கொண்டோம். அவருக்கு பின் பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதையே எனக்கான ஒரு கௌரவமாகவும் பெருமையாகவும் நான் கருதி கொள்ளுகின்றேன். நல்ல கைத்தட்டலாம். எனக்கு கூட தான் பசிக்குது, என்ன பண்ணுது? நீங்களாவது கிளம்பி 10 மணிக்கு வந்திருக்கீங்க. நான் சென்னையிலிருந்து காலையில 6 மணிக்கு கிளம்பி வந்திருக்கேன். எனக்கும் தான் பசிக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்ந்து பேசி முடிக்க வேண்டியதுதான். இங்கே வள்ளி கும்மி நிகழ்வு நடந்தது. அந்த 2 நிகழ்வுகளையுமே நான் பார்த்தேன். ஒரு கலை வடிவத்தை மீட்டு எடுப்பது என்பது இந்த மண்ணுக்கு நாம் செய்கிற மகத்தான ஒரு கடமை. கும்மி என்கின்ற கலை வடிவம் எத்தனை ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் இருக்கிறது என்பதை பற்றிய பதிவுகளை தேடி போனால் ஆச்சரியமாக இருக்கிறது. சங்கப்பாடல் தொடங்கி இந்த வடிவ நடனத்தை பற்றிய குறிப்புகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இலக்கியத்தில் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அந்த வடிவத்தை இழந்து விடாமல் திரும்பவும் மீட்டெடுத்து மேடைகளில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கும் அந்த குழுவை சார்ந்த அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கம். பார்த்தா ஈஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லக்கா? நம்ம கூட செய்யலாம் போலதான் இருக்கு, அப்படி ஒன்றும் கஷ்டமா இல்லை. ஆனா அந்த குழு நடனம் என்பதில் இருக்கிற அழகை பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தரும் கான்பிடண்டா ஆடினாங்க. மற்றவங்களை பாக்குறது, அங்க பாக்குறது, இங்க பாக்குறது அதெல்லாம் கிடையாது. அந்த அளவு பயிற்சி எடுத்திருக்கிறார்கள் என்று அதற்கு பொருள். Nobody is unsure of the steps. எல்லாருக்கும் என்ன செய்யணும் என்பது மிக துல்லியமாக தெரிந்திருக்கிறது. அது வேற பாடிக்கிட்டே எப்படித்தான் ஆடுறாங்க தெரியல. நமக்கு பாடின ஆட வராது, ஆடின பாட வராது. ரெண்டையும் ஒத்திசைவோடு செய்திருக்கிற அவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிற ஐயா அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி. இப்ப இங்க ஆடினவங்கள நல்லா பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களா இல்லையா? ஏன்னா இதுல யாரு நாளைக்கு வைரலாக போறாங்கன்னு நமக்கே தெரியாது.
வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு சகோதரி ஆடி அவங்க ஹஸ்பண்ட் போட்டோ எடுக்கிறாரு. அவரை பார்த்து அந்த பொண்ணு நாக்கு அப்படி துரித்துச்சு, அவ்வளவுதான், வைரல் ஆயிடுச்சு, மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ். அதனால இங்கே நடனம் ஆடியவர்களில் யார் வைரலா போறாங்கன்னு தெரியாது. எல்லாரையும் நல்லா பாத்துக்கோங்க, முடிஞ்சா அவங்களெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு தருணம் என்னவென்றால் நேர நெருக்கடி. சகோதரிகளே, நான் நீண்ட நெடிய நேரம் பேசுவதற்கு தேவையில்லை. இந்த வள்ளி கும்மியினுடைய நிறைவு பகுதியிலே மகாகவி பாரதியினுடைய கவிதை வரிகள் சிலவற்றை அந்த கும்மிக்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இந்த கும்மி பாடலை மகாகவி பாரதி எழுதியது அநேகமாக 1920ஆம் ஆண்டாக இருக்கலாம், அல்லது அதற்கு ஒரு இரண்டு ஆண்டுகள் முன்பு கூட இருக்கலாம். கும்மியடி தமிழ்நாடு முழுவதும் குலுங்கிட கைகொட்டி கும்மியடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழைப்பில்லை கான் என்று கும்மியடி. வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என்று கும்மியடி. சாதம் படைக்கவும் செய்வோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்வோம் என்று கும்மி மெட்டிலே மகாகவி பாரதி ஒரு பிரகடனத்தை தமிழ் மண்ணினுடைய பெண்களுக்காக விதைத்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் பாடியது கனவாக மாத்திரமே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து வருவதை பார்க்கிற தலைமுறையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுவே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்று நான் நினைக்கின்றேன். எனக்கு பின்னாலே இந்த திரையை வடிவமைத்தவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்திய நாட்டிலே நாம் பார்த்து பார்த்து பிரமிக்க வேண்டிய சில பெண்களினுடைய படங்கள் இங்கே இருக்கின்றன. எல்லாரையும் கொண்டு வர முடியாது என்பதனால் இவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அதற்கு நடுவிலே இருக்கின்ற சகோதரி நிவேதிதாவினுடைய படத்தை, நிவேதிதா யாரும் தெரியுதா? தெரியுதா? ரெண்டு பேர் மாத்திரம் தலையாட்டுறீங்க. விவேகானந்தா கேந்திரம் நடத்துகிற இந்த நிகழ்வில் நிவேதிதாவை பற்றி பேசாமல் வேற எங்கே பேசுவது? சகோதரி நிவேதிதா இங்கே இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் இங்க சொல்ல விரும்புகின்றேன். சகோதரி நிவேதிதா யாருன்னு தெரியல, விவேகானந்தரனுடைய மாணவி. விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய மாணவர். அப்போ அந்த குரு பரம்பரைன்னு நம்ம சொல்லுவோம்ல, இந்த மண்ணுக்கே உரியது அது. சரியான ஞானத்தை ஒரு குரு மாத்திரம்தான் கொடுக்க முடியும்.
இப்ப இன்னைக்கு நான் பல கல்லூரிகளுக்கு போய் பேசுற போது மாதா பிதா குரு தெய்வம் இனிமே தேவையா அப்படின்னு கேக்குறாங்க. கேக்குறாங்க அக்கா, மாதா பிதா கூகுள் தெய்வமே போறாதான்றாங்க. இப்ப கூகுள் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குது. எது வேண்டும் என்றாலும் technology is there to help you. அப்போ ஆசிரியர் தேவையா என்ற கேள்வி வருகிறது. இப்ப நாமெல்லாம் இந்த கேள்வியை நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் நாங்க வீட்டுல கேட்டா குன்று கேள்வி கேள்வி கேட்டு தொலைச்சிரும் அப்படின்னா நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். வீட்லயும் கேட்க மாட்டோம், ஸ்கூல்ல தப்பித்தவறி கூட கேள்வி கேட்க மாட்டோம். நாங்க எந்திரிச்சு கேள்வி கேட்டாலும் எங்க மிஸ் உக்காரு உக்காரு, உனக்கு மாத்திரம்தான் விளங்கல, அத்தனை பேருக்கு விளங்கி இருக்குன்னா அவ்வளவுதான், நம்ம கேட்கவே பயமா இருக்கும். ஆனா நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம அப்படி சொல்லிட முடியும்? இங்க பிள்ளைங்க கம்மியா தான் இருக்காங்க, அப்ப அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க, சொல்லுங்க, நம்ம அப்படி சொல்லிட முடியுமா? அல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னா கேட்பேன், நீ பதில் சொல்லு. அவர்கள் முன்னால் பதில் சொல்லுகிற அறிவை நாம் வளர்த்து கொள்ளாவிட்டால் அவர்கள் முன்பு பொருளற்றவர்களாக நாம் நிற்போம், பொருளற்றவர்களாக நிற்போம். இந்த கேட்கிற கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு நீ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குடா கண்ணு. அப்ப ஆசிரியர் எதுக்கு? கூகுளை விட சாட் ஜிபிடி இப்ப அடுத்த லெவல்ல இருக்கு. இப்ப இங்க வர்றதுக்கு முன்னாடி சாட் ஜிபிடில நான் ஒரு கேள்வி கேட்டேன். In a women's forum what would Bharathibaskar talk about என்று சாட் ஜிபிடி நான் கேட்டேன். நானே தான் கேட்டேன். ஒரு பெண்கள் மாநாட்டில் பாரதி பாஸ்கரை கூப்பிட்டால் என்ன அது எனக்கு சொல்லுது நான் என்னென்ன பேசணும். She will most probably quote some lines from Mahakavi Bharati. நான் இப்ப கோட் பண்ணேனா இல்லையா? இப்ப நான் சிந்திக்கிறத அது சிந்திச்சு எனக்கு சொல்லி இதெல்லாம் பேசு. அப்ப நம்ம பிள்ளைகள் கேட்கிற கேள்வியை முதல்ல நாம அக்செப்ட் பண்ணிக்கணும். எதற்கு ஆசிரியர்? கூகுளும் சாட் ஜிபிடியும் டெக்னாலஜியுமே எல்லா பதில்களையும் கொடுத்து விடும் என்றால் எதற்காக ஆசிரியர்? குரு என்பவர் எதற்கு? முதல்ல இந்த கேள்வியை வாங்கிக்கணும், அதுக்கப்புறம் நாம யோசிச்சு பதில் சொல்லணும். என்ன பதில் என்றால், கூகுளோ டெக்னாலஜியோ சாட் ஜிபிடியோ உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும், ஆனால் ஒரு குரு மாத்திரம்தான் சிந்தித்தலை கொடுப்பார். பதில்கள் டெக்னாலஜில இருந்து கிடைக்கும், ஆனா கேள்வி கேட்க வேண்டிய அந்த அடக்கத்தையும் அந்த ஆர்வத்தையும் ஒரு குரு மாத்திரம்தான் நமக்கு கொடுக்க முடியும். அதனால்தான் வேற எந்த மண்ணிலும் இல்லாத அளவு இந்த மண்ணில் குரு பரம்பரை என்பதற்கு ஒரு மரியாதை உண்டு, ஒரு மகத்துவம் உண்டு. இதோ இங்கே அயோத்தியிலே இருக்கிற ராமர் கோவிலினுடைய மிக அழகான வடிவம் இருக்கின்றது. ராமருக்கு சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனார். தெரியலைங்க கதை, ராமாயண கதையில சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை.
சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனார். ஏன்னா இவர் தான் வில்ல முறிச்சிட்டார், இவருக்கு தான் கொடுக்கணும். ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம். எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே. எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவன் நம்பவே மாட்டார். எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல, 10 கேட்டு பழுதில்லை, என் பொண்ணளவு இல்லை, இருந்தாலும் இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரம்மா இல்ல, மகள் தான் எப்போ. அப்ப ஜனகருக்கு ஒரு சின்ன தயக்கம். இவ்வளவு அழகா இருக்காரு, வில்ல முறிச்சிருக்காரு, ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார். அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும்? ஒரே ஒரு தயக்கம் தான். ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள். அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல், மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு, இருக்கும் தானே, நியாயம் தானே. அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார், தயரதனுடைய பையன்தான், ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகின்றார். ஒரு கேள்வி கேட்காம அலறி அடிச்சுட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர். ஏனென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான். இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய மாணவர் விவேகானந்தர், விவேகானந்தரனுடைய மாணவி சகோதரி நிவேதிதா, நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார். இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும். சகோதரி நிவேதிதா, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றதுக்கு எனக்கு 100 கதைகள் இருக்கு, ஆனா நேரம் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள், ஒவ்வொரு வாழ்வையும் வாழ்வும். ஏமா நீங்களா போய் சாப்பிட போய்கிட்டே இருந்தா நான் அப்புறம் எப்படி ஒத்தையில பேசுறதுன்னா? போறவங்க போயிருங்க, நடுவுல நடுவுல கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது ஒரு பேச்சாளருக்கு அது மரியாதையானது அல்ல. அதனால நான் ஒரு 2 நிமிஷம் இப்ப பேசாம இருக்கேன், போறவங்க போயிருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன். அந்த ஆட்சிக்கெல்லாம் ரொம்ப பசிக்குது, அதனால கிளம்பிருச்சு அது. ஏன்னா இது நெருக்கடியான நேரம். ஆனால் ஒரு பேச்சாளரை நீங்கள் கூப்பிட்டால் அவர்களுக்கான நேரத்தை கொடுக்க உங்களுக்கு மனம் இருந்தால்தான் பேச்சாளர் பேசுவார். இல்லாட்டா நாங்க எதுக்கு பேச போறோம்? இது என்ன கிளாஸா? நீங்க கேட்டாலும் கேட்காட்டாலும் டீச்சர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அதனால தயவு செய்து இடைஞ்சல்கள் இல்லாமல் சாப்பிட போறவங்க போயிருங்க. போயிட்டீங்களா எல்லாரும்? இனிமே யாரும் எந்திரிக்க மாட்டீங்களே? சரியாப்பா? என்னப்பா ஒண்ணுமே ஒரு சலனம் இல்லை, போக மாட்டோம். சரி, எப்படிலாம் சேர்த்து நம்ம உட்கார வைக்க வேண்டும் பாருங்க பிள்ளைகளை. ஒரு பேச்சாளருக்கு நீங்க என்ன கொடுக்க முடியும்? உங்கள் கைத்தட்டலை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.
சரி, வேகமா போயிடலாம். சகோதரி நிவேதிதாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துக்கான முழுமையான தரவுகளை நான் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் கிடைத்த தரவுகளிலிருந்து எனக்கு தெரிந்த இந்த சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். லார்ட் கர்சன் வரலாற்றிலே படித்திருப்போம். The great Bengal divide, வங்காளத்தை இரண்டாக பிரித்த புண்ணியத்தை அந்த ஆளு தான் கட்டிக்கிட்டார். ஆனா அதுலயும் ஒரு நன்மை, நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் பாருங்க, அந்த துன்பத்திலேயே நாம கரைஞ்சு போய் அழுவோம். ஐயோ கடவுளே எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்போம். ஆனா ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு நன்மை கிளம்புகிறது. கவிஞர் ரூமி என்கின்ற பாரசீக கவிஞர் சொல்லுகின்றார், ஒவ்வொரு காயத்தையும் பார்த்து அழாதே. காயம்னா உடம்புல இருக்கிற காயம் மாத்திரம் இல்ல, மனசுல எவ்வளவு காயங்கள் இல்லை நம்ம எல்லாருக்கும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கூப்பிட்டு என்னப்பா என்னடா கண்ணுன்னா அப்ப 100க்கு 90 அழுதுரும் அப்பவே. எல்லா மனசுலயும் காயம் இருக்கு. ரூமி என்ன சொல்றாரா, அந்த அக்காவுக்கு ரொம்ப காயம் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு, சொல்ல மாட்டோம், வெளியில சொல்லுவோமா, என்னை விட உண்டா அப்படித்தான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு மனசுல ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாருக்குமே காயங்கள் உண்டு. துரோகத்தின் காயம், ஏமாற்றப்பட்டதன் காயம், வலியின் காயம், நாம் அடைய வேண்டிய உயரங்களுக்கு நாம் போக முடியவில்லையே என்கின்ற காயம், அவமானப்படுத்தப்பட்டோமே என்ற காயம். காயம் இல்லாத மனசு எந்த மனசு இருக்குங்க? அப்ப நாம அழுவோம், ஐயோ எனக்கு காயம். சில பேருக்கு உடலிலே ஏதோ பிரச்சனை இருக்கலாம், ஐயோ கடவுளை எனக்கு கொடுத்துட்டே, இந்த காயத்தை ஏன் கொடுத்தாய்? ரூமி சொல்லுகிறார், காயத்தை பார்த்து அழாதே. நம்ம கேட்போம், உனக்கு என்னப்பா சொல்லிட்ட, அவன் அவன் நோவு அவனுக்கு தானே தெரியும். ரூமி சொல்லுகிறார், ஏன் காயத்தை பார்த்து அழக்கூடாது தெரியுமா? அந்த காயத்தின் வழியாக புது ஒளி உடலுக்குள் ஊடுருவும் என்று கவிஞர் ரூமி சொல்லுகின்றார். கர்சன் வங்காளத்தை பிரித்ததில் ஒரு நன்மை என்னவென்றால், அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது. அதுவரையில் சுதந்திரத்தை யாருமே விரும்பல. இருளடைந்த நாடிதென்று எவரோ சொல்ல, அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார். உங்க நாடே வெறும் குட்டிச்சவரான நாடுன்னா அதுவும் ஒரு பெருமான்னு எண்ணி வாழ்ந்தாங்க. நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். மகாகவி பாரதி சொல்றார், இவன் வேற ஒருத்தர் நாட்டுல நாம இருக்கிறதா நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா the great Bengal divide வந்த பிறகுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன சொல்லிட்டார்னாக்க, he made a statement. இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார். சத்தியமேவ ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களிலிருந்து வருகின்றது.
வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இப்படிப்பட்ட நாட்டை பார்த்து கர்சன் சொல்லுகிறார், இந்தியர்களுக்கு they don't respect truth too much என்று சொல்லிவிட்டார். உண்மை மேலெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது. உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணிருக்கணும்? எங்கள் நாட்டை பற்றிய ஒரு பயம் ஒன்றும் சொல்லல, அந்த வெள்ளைக்காரன் சொன்னா உண்மையாத்தான் இருக்கும், சும்மாவே இருந்தான். ஆனா இந்த நாட்டு மண்ணிலே பிறக்காத வெளிநாட்டிலே பிறந்து இங்கே வந்த நிவேதிதா பொங்கி எழுந்தார். பொங்கி எழுந்து கர்சனுக்கு எதிராக பேசியிருக்கலாம், திட்டி இருக்கலாம், அதெல்லாம் செய்யல. ரொம்ப புத்திசாலி, யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும். கர்சனுடைய வாழ்க்கையை பற்றி போய் ஆராய்ந்தார். அப்பதான் ஒரு உண்மை தெரிஞ்சது. இந்த கர்சன் கிழக்கிந்திய கம்பெனில சேர்ற போது டேட் ஆஃப் பர்த்தை தப்பா கொடுக்கறதுக்கு பொய்யான டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் அவர் சேர்ந்திருக்கார். இதை கண்டுபிடித்த சகோதரி நிவேதிதா அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டு, இப்ப இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்லாம் இப்ப சொல்றோம்ல, அப்பெல்லாம் அந்த வார்த்தை கூட கிடையாது. ஆனா that's what she did. புலனாய்வு செய்து எங்க நாடுன்னு தான் சொல்றாங்க, அவங்க நாடு அயர்லாந்து தான், ஆனா இந்திய மண்ணினுடைய புதல்வியாக மானசீகமாக தன்னை மாற்றிக்கொண்டார். எங்க நாட்டுல இருக்கிறவங்களுக்கு உண்மை மேல மரியாதை கிடையாதா? அப்ப நீ டாக்குமெண்ட் டேட் ஆஃப் பர்த்தையே தப்பா கொடுத்து வேலையில சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதிதா கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்றுக்கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன்.
மன்னுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மன்னுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மன்னுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள். மண்ணுயிரோம்பி அருளாழ்வார் கில்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை முயூவ விளக்க உரை. தன் உயிரின் பொருட்டு அஞ்சி வாழ்கின்ற தீவினை உலகில் நிலை பெற்றுள்ள மற்ற உயிர்களைப் போற்றி அருளுடையவனாக இருப்பவனுக்கு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. நிலைத்து வரும் உயிர்களைக் காத்து அவற்றின் மீது அருள் உள்ளவனுக்கு தன் உயிரைப் பற்றிய பயம் வராது. கலைஞர் விளக்க உரை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாகக் கொண்ட சான்றோர்கள் தமது உயிரைப் பற்றி கவலை அடைய மாட்டார்கள்.